என் உடம்புல ரத்தம் அதிக அளவு உற்பத்தி ஆகிறதுக்கு நான் என்ன சாப்பிட்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது உடம்புல நம்ம ரத்தம்னு சொல்றது ரத்த சிவப்பணுக்களை தான். ரத்த சிவப்பணுக்கள் அதிகரிக்கிறதுக்கு எந்த மாதிரியான உணவுகள் நமக்கு தேவை, அந்த உணவுகள்ல எந்த மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் இருக்க வேண்டும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நான் இந்த வீடியோல டீட்டெயிலா சொல்லியிருக்கேன். வீடியோ முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம், நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். பொதுவாகவே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் ஏன் குறையுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமா குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுவும் குறிப்பா இந்த கர்ப்ப காலத்திலயா இருக்கட்டும், இல்ல மாதவிடாய் சுழற்சியில ஏதாவது பிரச்சனை இருந்து ரத்தப்போக்கு அதிகமா இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி டைம்ல ரத்தம் அதிக அளவு குறைஞ்சு அவங்க டயர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதை தாண்டி நிறைய நோய்கள் இருக்கு. அதாவது குறிப்பா சொல்லணும்னா எலும்பு மஜ்ஜை நோயின்னு சொல்லுவோம், போன் மேரோ டிசீஸா இருக்கட்டும், இல்ல பெர்னிஷியஸ் அனிமியாவா இருக்கட்டும், ஆட்டோ இம்யூனோ டிசீஸா இருக்கட்டும், இந்த மாதிரி டைம்ல ரத்தம் குறையறத வந்து நீங்க மெடிக்கல்லி தான் அதை போய் சரி பண்ண முடியும். அதாவது ஒரு மருத்துவர் அணுகி தான் நீங்க அதை சரி பண்ண முடியும். அதுக்கு நமக்கு மெடிகேஷன்ஸ் அவசியம். அது இல்லாம ஜென்ரலா இந்த மாதிரி மாதவிடாய் சுழற்சினாலோ இல்லை நம்ம ஒழுங்கா சாப்பிடாததுனாலயோ நமக்கு ரத்த அளவு குறையுது அப்படின்னா அதை அதிகப்படுத்துறதுக்கு நான் இப்ப சொல்லக்கூடிய உணவுகள் உங்களுக்கு பயன்படும். ஸோ ஓகே, இந்த உணவுகள் சாப்பிட்டால் நமக்கு எப்படி ரத்தம் அதிகரிக்குது நம்ம உடம்புல அப்படின்றத இப்ப நான் சின்னதாக ஒரு பிரீஃபா சொல்லிடுறேன். அதாவது இப்ப நான் சொல்லக்கூடிய உணவுகள்ல முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய vitamin B12, vitamin B9, vitamin C, vitamin A, iron and copper. So இந்த ஊட்டச்சத்துக்கள் நான் இப்போ சொல்லக்கூடிய உணவுகள்ல இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்க போறோம். ஸோ இந்த ஊட்டச்சத்துக்கள் ஏன் ரத்த உற்பத்திக்கு முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்த சிவப்பணுக்கள் உருவாவதற்கு விட்டமின் B12ம் B9ம் முக்கியம். எப்படி முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போன் மேரோக்குள்ளதான் அதிக அளவு ரத்த சிவப்பணுக்கள் ப்ரொடியூஸ் ஆகுது, அதாவது உருவாக்கப்படுது. ஸோ போன் மேரோன்றது வந்து நம்ம எலும்பு, நம்ம இப்போ சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா அந்த எலும்புக்குள்ள பார்த்தீங்கன்னா கருப்பா இருக்கு பார்த்தீங்களா, அதான் போன் மேரோ. அது நம்ம மனித எலும்புகளுக்குள்ளேயும் இருக்கும். ஸோ அந்த போன் மேரோக்குள்ள தான் ரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தி செய்யப்படுது. அது உற்பத்தி செஞ்சு மெச்சூர் ஆகி சரியான அளவு அதோட வேலையை செய்யறதுக்கு தயாரானதுக்கு அப்புறம் தான் அது ரத்தத்துல கலந்து அதோட வேலையான ஆக்சிஜனை கொண்டு போறது, நியூட்ரிஷன் சப்ளை கொண்டு போய் நம்ம உடம்பு முழுக்க சேர்க்கிறது. அதாவது ரத்த சிவப்பணுக்கள்ல இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினோட முக்கியமான வேலையே உடம்புல இருக்க மொத்த பகுதிகளுக்கும் பிராணவாயுவான ஆக்சிஜனை கொண்டு போய் சேர்ப்பதுதான். ஸோ இந்த ஆக்சிஜன் சப்ளை குறையிறதுனாலையும் ஊட்டச்சத்துக்கள் நம்ம உடம்புக்கு போய் சேர முடியாம இருக்கிறதுனாலையும் தான் நமக்கு அந்த டயர்ட்னஸ் அதிகமாகுது. ரத்தம் குறையும் போது தலைவலி, மற்ற விஷயங்கள், கை கால் பிடிப்புகள், இது எல்லாமே ரத்தம் குறையும் போது நமக்கு சிம்டம்ஸா தெரியுது. இப்போ நான் சொன்ன B12, B9லாம் சாதாரண ரத்த செல்கள் வந்து சிவப்பணுக்களா மாறுறதுக்கு உதவி பண்ணுது. அந்த சிவப்பணுக்கள்ல ஹீமோகுளோபின் ஃபார்ம் ஆகிறதுக்கு அயன் ரொம்ப முக்கியம், இரும்பு சத்து மிக மிக முக்கியம். ஸோ இந்த இரும்பு சத்து நம்ம உடம்புல நம்ம சாப்பிட்ற உணவுகள்ல இருந்து பிரிச்சு எடுக்கிறதுக்கு காப்பர் சத்து ரொம்ப முக்கியம். அது கூடவே விட்டமின் சியும் ஏவும் இந்த ஹீமோகுளோபின் உருவாகிறதுல குளோபின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புரதம் உருவாகிறதுக்கு மிக மிக முக்கியம். ஸோ அதுதான் பொதுவாக இந்த ரத்த சிவப்பணு உருவாகிறதுக்கு vitamin B12, B9, vitamin C, vitamin A, copper மற்றும் அயன் போன்ற தாது உப்புக்கள் மிக மிக முக்கியம்.
ஓகே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்ல என்னென்ன சத்துக்கள் இருக்கணும் அப்படின்றது. வாங்க இந்த சத்துக்கள் நிறைந்த உணவுகள் என்னென்ன அப்படின்றத பார்த்துருவோம்.
ஃபர்ஸ்ட் வந்து காய்கறிகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்துருவோம். நம்பர் 1 பீட்ரூட். பீட்ரூட் ரத்த உற்பத்திக்கு உதவும்னு எல்லாருக்குமே பொதுவாக தெரியும். அதுக்கு அடுத்த காய் வந்து கேரட். கேரட்டுமே ரத்த உற்பத்திக்கு முக்கியமான ஒரு காய்கறி தான். இதையும் நீங்கள் அன்றாட உணவுகளில் சேர்த்துக்கலாம். அடுத்து உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு பொறுத்த வரைக்கும் சர்க்கரை நோயாளிகள் இதை ஒதுக்கி வச்சிருவீங்க. ஆனால் குறிப்பிட்ட அளவு சாப்பிட்றதுனால அது சர்க்கரை அளவை ஒன்றும் உயர்த்திடாது. ஏன்னா அதில் முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு உருளைக்கிழங்குல. ஸோ அதுக்கடுத்தது சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. சர்க்கரை வள்ளிக்கிழங்கையும் பார்த்தீங்கன்னா நிறைய முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் அதில் இருக்குது. குறிப்பாக விட்டமின் ஏலாம் அதிக அளவு இருக்குது. அதனால சர்க்கரை வள்ளிக்கிழங்கையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து தக்காளி. தக்காளி போடாத நம்ம குழம்பே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நம்ம உணவு வகைகளில் தக்காளி சேர்ந்துருக்கிறதுனால இது நான் சொல்லலைனாலும் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கீங்க. அதுக்கு அடுத்தது மஷ்ரூம். அதாவது இந்த காளான் வந்து நிறைய ஊட்டச்சத்துக்களை அடக்கியிருக்கு. குறிப்பாக விட்டமின் டி கூட காளான்ல அதிக அளவு இருக்கு. அதுக்கடுத்தது முட்டைக்கோஸ், கேபேஜ்னு சொல்லுவோம். இதுலேயும் விட்டமின் சி போன்ற ஊட்டச்சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்கிறதுனால இதையும் நீங்கள் உணவுகளில் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்தது காலிஃப்ளவர். காலிஃப்ளவரும் விட்டமின் சி, விட்டமின் கேல அதிகமாக இருக்குது. ஸோ அதுவும் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ப்ரொக்கோலி. ப்ரொக்கோலி எல்லா இடத்துலையும் கிடைக்குமான்றது எனக்கு தெரியல. பட் கிடைக்கிறவங்க வாங்கி சாப்பிடுங்க. இதுவும் நம்ம ரத்த உற்பத்திக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கடைசியாக பூசணிக்காய். ஸோ பூசணியும் நம்ம உணவு வகைகளில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதிக அளவு அயன், இரும்பு சத்து அதுல இருந்து நமக்கு கிடைக்கும். அவ்வளோதாங்க, காய்கறிகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்து பழங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்த்துருவோம். அதுல முதல் பழம் ஆப்பிள். ஆப்பிள்ல நான் முன்னாடி சொன்ன எல்லா ஊட்டச்சத்துக்களும் இருக்கு. இது ரத்த உற்பத்திக்கு உதவும், இதை சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்த பழம் ஆரஞ்சு. குறிப்பா சொல்லணும்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆரஞ்சு, சாத்துக்குடி, எலுமிச்சை, இது எல்லாத்துலயுமே vitamin C, vitamin B9, iron போன்ற விட்டமின்களும் ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. இதை நீங்க உங்களோட உணவு வகைகளோட தினமும் சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது பனானா, அதாவது வாழைப்பழம். வாழைப்பழம் சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ரொம்ப சுகர் லெவல் கண்ட்ரோலில் இல்லை அப்படின்னா இது சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஆனால் இதில் ஒரு பாதி பழம் சாப்பிட்றதுனால உங்களுக்கு கண்ட்ரோலில், சுகர் கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னா ஒரு பாதி வாழைப்பழம் தாராளமாக சாப்பிடலாம். அடுத்தது பப்பாளி பழம். பப்பாளிலையும் விட்டமின் சி, விட்டமின் ஏ அதிக அளவு இருக்குது. ஸோ அதனால் பப்பாளி பழத்தையும் சாப்பிடலாம். அதுக்கு அடுத்தது ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரியில் விட்டமின் சி, அயன் மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் அதிகம் இருக்குது. அதுக்கடுத்த பழம் கோவா. கோவா அதாவது கொய்யாப்பழம். கொய்யாப்பழம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம உடம்புக்கு. இதுல நிறைய ஊட்டச்சத்துக்கள் ஆப்பிளை விட அதிகமாக இருக்கு. அதுக்கடுத்த பழம் கிருணி அல்லது முலாம் பழம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த பழத்தையும் நம்ம சீசன்ல கிடைச்சது அப்படின்னா வாங்கி தாராளமாக சாப்பிடலாம். இது நம்ம உடம்புல ரத்த உற்பத்திக்கு மிக மிக நல்லது. அடுத்தது கிவி பழம். கிவி பழம் கிடைக்கிறவங்க வாங்கி சாப்பிடுங்க, கிடைக்காதவங்க பிரச்சனை இல்லை, நான் சொன்ன மற்ற பழங்களை சாப்பிடுங்க.
அடுத்து மாதுளை.
மாதுளையில் அயன் சத்து அதிகமாக இருக்கிறதுனால இதுவும் ரத்த உற்பத்திக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாகவே இது எல்லாருக்குமே தெரியும், ரத்த உற்பத்திக்கு மாதுளை ஹெல்ப் பண்ணும்ட்டு. அதுக்கடுத்து கடைசியாக மாம்பழம். மாம்பழத்துலேயும் விட்டமின் ஏ, விட்டமின் B9 போன்ற முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இது சீசனில் கண்டிப்பாக சாப்பிடுங்க. அவ்வளோதாங்க, பழங்கள் முடிஞ்சிடுச்சு. அடுத்து கீரைகள் என்னென்ன சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா கீரைகளுமே சாப்பிட்லாங்க. கீரைகள்ல இருந்து நமக்கு குறிப்பாக நான் இப்போ இந்த ரத்த உற்பத்திக்கு சொன்ன எல்லா ஊட்டச்சத்துக்களுமே நிறைஞ்சிருக்கு. எல்லா கீரைகள்லையுமே எல்லா ஊட்டச்சத்துக்களுமே இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா விட்டமின் ஏ, சி, கே, அப்புறம் வந்து நம்ம அயன், இரும்புச்சத்து, விட்டமின் B9 போன்ற முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே எல்லா கீரைகள்லையுமே இருக்கு. அதனால நீங்க இந்த கீரை அந்த கீரைன்னு வாரத்துல 3 நாள் 4 நாள் கீரைகளை தொடர்ந்து சாப்பிடலாம். அதுக்கடுத்து பசும்பால். பால் குடிக்கிறவங்க வந்து டெய்லியும் 200 ml பால் குடிச்சிங்கனாலும் உங்களுக்கு இந்த ஊட்டச்சத்துக்கள் குறைபாடு ஏற்படாம ரத்த உற்பத்திக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைச்சிடும். அடுத்தது அசைவ உணவுகள். இதுல ஃபர்ஸ்ட் வந்து ஆர்கன் மீட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கல்லீரல், மண்ணீரல், இது மாதிரியான உள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ், அதாவது உறுப்புகள் வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு போதுமான அளவு விட்டமின் B12, B9லாம் அதிக அளவு கிடைச்சிடும். அதுக்கு அடுத்தது வந்து சார்டைன் அப்படின்னு சொல்லக்கூடிய மத்தி மீன். இந்த மத்தி மீன்லேயும் அதிக அளவு விட்டமின் B12 இருக்கிறது நம்ம உடம்புக்கு ரத்த உற்பத்திக்கு மிக மிக முக்கியமான ஊட்டச்சத்தை கொடுக்குது. அதனால மத்தி மீன் கிடைக்கும் போதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. அதுக்கு அடுத்து கடைசியா எக்கு. எல்லாருமே தினமும் 2 முட்டை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள்ல 30% வரைக்கும் நம்மளால அந்த 2 முட்டையிலேயே பெற முடியும். மீதி தான் நம்ம உணவுகளை சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அதனால முட்டை வந்து மிக மிக முக்கியம். அதுலேயும் இந்த எல்லோ யோக் அப்படின்னு சொல்லக்கூடிய மஞ்சள் கருவையும் சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்னும் நல்லது. அது நான் தனியாக ஒரு வீடியோவே அதை பற்றி போடுறேன், மஞ்சள் கரு நல்லதா கெட்டதான்னு சொல்லி. ஸோ அதுக்கடுத்தது அவ்வளோதாங்க. நான்வெஜ்ல இது 3 தான் மெயினாக நம்ம சாப்பிட வேண்டியது ரத்த உற்பத்திக்கு. அடுத்தது வந்து நட்ஸு. இந்த கொட்டைகள், விதைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு காப்பர் இருக்கு, விட்டமின் B12, B9 மாதிரியான வைட்டமின்கள் இதில் அதிகமாக இருக்கு. அதனால இதை நம்ம தாராளமாக சேர்த்துக்கலாம். நட்ஸ்ல நம்ம என்னென்ன சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி, அதுக்கப்புறம் வால்நட், இந்த மாதிரியான நட்ஸ் எல்லாம் நீங்கள் சாப்பிடலாம். அதுக்கப்புறம் விதைகளில் சூரியகாந்தி விதை, பூசணி விதை, அதுக்கப்புறம் தாமரை விதையெல்லாம் கூட இருக்கு, வெள்ளரி விதை, இந்த மாதிரி நிறைய விதைகள் இருக்கு. உங்களுக்கு எது பொதுவாக நமக்கு கிடைக்கக்கூடியது சூரியகாந்தி விதையும் பூசணி விதையும், அதை தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அத்திப்பழம் உலர்ந்த நிலையிலையோ இல்லை பழமாவோ நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். அதுலேயும் விட்டமின் B12 அதிக அளவு நம்ம உடம்புக்கு கிடைக்கும், இரும்பு சத்து அதிக அளவு கிடைக்கும். கடைசியாக வந்து ரைசின்ஸ், இந்த உலர் திராட்சையெல்லாம் இருக்கும்ல, அதையும் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை சொல்ல மறந்துருந்தேன். ஸோ வேர்க்கடலையிலையும் விட்டமின் B12 அப்புறம் வந்து அயன்லாம் அதிக அளவு இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் தினசரி உணவுகளில் எந்த அளவுக்கு சேர்த்துக்க முடியுமோ சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வைட்டமின்கள், ஊட்டச்சத்துக்கள் குறைபாட்டுல இருந்து விடுபட்டு உங்களோட ரத்த அளவை சரியான அளவு மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ அவ்வளோதாங்க. இதில் நான் சொல்லியிருக்க உணவு வகைகள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மேலும் இது மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா இதை நீங்கள் பார்க்குறதோடு நிறுத்தாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.